அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்று டிசம்பர் மாதத்தின் 10ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 24ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளுங்க. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு கார்த்திகை மாதத்திற்குண்டான தேய்பிறை சஷ்டி திதியானது இருக்குது. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையாகட்டும், கிருத்திகை ஆகட்டும், சஷ்டி திதி ஆகட்டும் எல்லாமே வந்து விசேஷம் நிரம்பியது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கடைசி சஷ்டி திதி அப்படின்னே சொல்லலாம். இந்த சஷ்டி திதியானது நேற்று இரவு 8:42 அப்படிங்கும்போது தொடங்கிடுச்சுங்க. இது இன்று இரவு 7:58 வரைக்கும் இருக்குது. சக்தி வாய்ந்த இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு பல அற்புதமான ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 666 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, 369 அப்படிங்கிற நிக்கோலா டெஸ்லா கண்டுபிடிச்ச பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த எண்ணுக்கான சேர்க்கை, 517ங்கிற கிரீன் தாராவுக்கு உரிய எண்ணுக்கான சேர்க்கை, அதே போல் சுக்கிரனுக்கு உரிய 24 அப்படிங்கிற எண் வரக்கூடிய ஒரு சேர்க்கை எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு மொத்தம் 2 நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா வெறும் வயிற்றில் ஒன்று சொல்லி தண்ணீர் வந்து குடிங்கன்னு சொல்லியிருப்பேன். ஒருவேளை நீங்கள் உணவு எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா தான் அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அசைவம் சாப்பிட்லன்னா தாராளமாக இன்று இரவுக்குள்ளே எப்போ வேணாலும் அந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணலாம். அசைவம் சாப்பிட்ருந்தீங்கன்னா அதை வந்துட்டு நீங்கள் செய்ய முடியாது. அதே போல் அடுத்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா 5 வெந்தயம் மட்டும் இருந்தால் போதுங்க, 6 விருப்பங்கள் வந்து நிறைவேறும். அதே போல் 5 நாட்களுக்குள்ளே 5 லட்சம் பணம் கூட நமக்கு கிடைக்கும்னு சொல்லி பதிவு போட்டிருப்பேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 2 வீடியோக்கள் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம கையில் எழுத வேண்டிய ஒரு பரிகாரம் தான். ஏன்னா இந்த அவசர காலகட்டங்களில் எல்லாருக்கும் வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் செய்யறதுக்கு டைம் வந்து போதுமானதாக இருக்கிறது இல்லை. அதே சமயத்தில் அற்புதமான நாளை வந்துட்டு மிஸ் பண்ணுறதும் வந்து சரியில்லை. அதனால தான் உங்களுக்காகவே சில எளிமையான மெத்தட்ஸ் எல்லாம் வந்துட்டு நான் இந்த டைமிங்கில் வீடியோவாக வந்து கொடுத்துட்ருக்கிறேன். அதன்படி பார்க்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே உங்களுடைய விருப்பங்கள் யாவும் வந்து நிறைவேறும், நல்ல பணவரவு வந்து அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது செய்யறதுக்கு எந்த ஒரு நேரம் காலமே பார்க்க தேவையில்லை. அதே போல் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது.
பீரியட்ஸ் டைம்லையும் செய்யலாம், பிறப்பிறப்பு இருந்தாலும் செய்யலாம், நீங்கள் ஆஃபீஸில் இருந்தாலும் செய்யலாம், வீட்டில் இருந்தாலும் செய்யலாம், ட்ராவல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேனா வந்து தேவைப்படுது. சிவப்பு நிறம், நீல நிறம், பச்சை நிறம், இந்த 3 நிறத்தில் இங்கு வரக்கூடிய ஏதாவது ஒரு பேனாவை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க, யாருக்கிட்டேயும் பேசாதீங்க. நல்ல டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடு, அதாவது இப்போ நம்ம செய்ய போகிறது வந்து நல்லாவே நமக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கும். இந்த பிரபஞ்சம் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை உங்களுடைய மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இப்போ நம்ம ரெண்டு விதமான மெத்தடு வந்து ட்ரை பண்ண போகிறோம். ரெண்டுமே வந்து நம்மளுடைய லெஃப்ட் ஹேண்டில் தான் வந்துட்டு எழுத போகிறோம். நல்லா கவனமாக பார்த்து இதே மாதிரி வந்து பண்ணுங்கள். ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்கிற மாதிரி நம்மளுடைய பண தேவையும் வந்து பூர்த்தி ஆகும். நிறைவேறாத ஏதாவது ஒரு விருப்பங்கள் இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த விருப்பங்களும் வந்து நிறைவேறும். இதை நீங்கள் செய்யும்போது நார்த்து ஃபேஸிங், வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி இருக்குது இல்லையா, சுக்கரமேட்டு பகுதி. இந்த சுக்கரமேட்டு பகுதியில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம். அந்த வட்டத்துக்குள்ளர 24 அப்படிங்கிற நம்பரை வந்து எழுதிக்கோங்க. இந்த 24 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ஷ்ட எண் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுக்கரனுக்கு உரிய எண்ணுன்னு சொல்லலாம். ஏன்னா இதனுடைய கூட்டுத்தொகை பார்த்திங்கன்னா 6ன்னு வரும். இது சுக்கரனுக்கு உரியது. நல்ல ஒரு செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய மிராக்கல்ஸ் நடத்துறதுக்கு இந்த எண்களை பயன்படுத்தும் போது சீக்கிரமாகவே நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தினமுமே இந்த இடத்துல இந்த நம்பர் 24ங்கிறத நம்ம எழுதிட்டு வருவதன் மூலமாக ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் வந்து ஏற்படும், பணவரவு வந்து அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம மற்ற நாட்கள் எழுதுனாலும் இது போல் எண் சேர்க்கை வரும்போது எழுதிக்கிட்டோம்னாலே நல்லது தான். அதனால் ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுச்சு அந்த சர்க்கிளுக்குள்ளார 24ங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய மணிக்கட்டு பகுதி, அதாவது ரிஸ்ட் பகுதி இருக்குது இல்லையா, இங்கே வந்துட்டு ஒரு ட்ரையாங்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது முக்கோணம். இந்த முக்கோணம் வந்து பிரபஞ்சத்தோட சக்தியை நேரடியாக வந்து ஈர்த்து கொடுக்கும். இதை போட்டுட்டு இப்போ இதுக்குள்ளே வந்து நீங்கள் 369 அப்படிங்கிற நம்பர் எழுதிட்டு கீழே வந்து வேறு ஏதாவது விருப்பம் இருந்தால் எழுதுங்க. இப்போ நம்ம 24ன்னு எழுதுனதுனால நமக்கு பண தேவை வந்து பூர்த்தி ஆயிரும். நீங்கள் இந்த இடத்துல வேலையோ திருமணமோ இல்லை ஏதாவது லவ் சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்குதுங்கும் போது அந்த மாதிரி ஒரு மேட்டரை நீங்கள் வந்துட்டு இங்கே எழுதிக்கலாம். இல்லைங்க எனக்கு பணம் தாங்க வேணும், இந்த தடவை எனக்கு மிஸ் ஆகாமல் ஏதாவது ஒரு வகையில் பணம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கேயும் நீங்கள் பணம்னு சொல்லியே மென்ஷன் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு முக்கோணம் போட்டுட்டு முக்கோணத்துக்குள்ளே 369ன்னு எழுதிட்டு அதுக்கு கீழே வந்து பணம்னு எழுதலாம். இல்லை வேறு ஏதாவது விருப்பம் இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு எழுதலாம். அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த முக்கோணத்து மேலே உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, பாயிண்டிங் ஃபிங்கர், அதை பயன்படுத்தி அப்படியே டேப் பண்ணுங்கள், தட்டி விடுங்க. இப்படி தட்டி விடும்போது 369 magic on, 369 magic on, 369 magic on அப்படிங்கிற பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்ட் காம்பினேஷனை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் அப்படின்னே சொல்லாங்க. இது வந்து நான் காலையில் தான் வந்து யூஸ் பண்ணேன். காலையில் பார்த்திங்கன்னா ஒரு 8 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சமயத்தில் இந்த ட்ரையாங்கிள் ஷேப் போட்டு இந்த 369 போட்டுட்டு எனக்கு வந்து பேங்க்கில் ஒரு இஷ்யூ வந்து இருந்துச்சு. அது வந்து ப்ராப்ளமெல்லாம் சால்வ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்காக வந்து ப்ரே பண்ணிக்கிட்டேன். பண்ணிக்கிட்டு இதை வந்துட்டு நான் டேப் பண்ணிவிட்டு 369 மேஜிக் ஆன் அப்படிங்கிறத வந்துட்டு நான் சொன்னேன். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, நான் பாட்டுக்கு சொல்லிகிட்டு இருந்தேன். அதே போல் அந்த இஷ்யூ வந்து சால்வ் ஆகிடுச்சு, என் ப்ராப்ளம் வந்து கிளியர் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இமேஜினேஷன் பண்ணினேன். எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு 11:20ன்னு நினைக்கிறேன். அந்த டைமிங்லேயே வந்துட்டு எனக்கு மெசேஜ் வந்து வந்துருச்சு, எல்லாமே வந்துட்டு கிளியர் ஆகிடுச்சு, ஓகே ஒன்றும் இஷ்யூ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா இது பார்த்திங்கன்னா போன வாரம் இருந்து எனக்கு ஒரே தலைவலியாக இருந்துச்சு இந்த பிரச்சனையாக. ஆனால் பார்க்கும்போது இந்த தடவை எனக்கு ரொம்ப சுமூகமாக வந்து முடிஞ்சிருச்சு. அதுவும் இதை நான் நேற்றே கூட ட்ரை பண்ணியிருக்கலாம், இருந்தாலும் இன்றைக்கி இந்த சேர்க்கை இருக்குதுங்கிறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணி நான் பண்ணினேன். பண்ணின உடனேயுமே எனக்கு வந்து ரிசல்ட் வந்து கொடுத்துருச்சுங்க. நான் அதனால தான் வந்து தாமதிக்காமல் இப்போவே, அதாவது எனக்கு ரிசல்ட் வந்த உடனேயுமே நான் வந்துட்டு இந்த வீடியோ வந்து உங்களுக்காக நான் அப்லோடு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப மிராக்கல் நடத்தி தரும் இந்த நம்பர் ஆகட்டும், நான் சொன்ன இந்த சுவிட்ச் வேர்டு ஆகட்டும், சூப்பரான ரிசல்ட்டை ஃபாஸ்ட்டாகவே வந்து கொடுக்கும். இப்போ கிட்டத்தட்ட பாருங்கள், ஒரு 3 மணி நேரத்தில் எனக்கு வந்து பலன் கிடச்சிச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். அது எனக்கு இருந்த ஒரு சின்ன ப்ராப்ளம் தான். சின்ன ப்ராப்ளமோ பெரிய ப்ராப்ளமோ, ப்ராப்ளம் அப்படிங்கிறது ப்ராப்ளம் தானே. அப்போ அது சால்வ் ஆகணுங்கும் போது இந்த மாதிரி யூனிவர்ஸ் நம்மளுக்கு ஒரு வழியை காட்டுதுங்கும் போது அந்த பாதையில் நம்ம பயணம் பண்ணுறது தான் வந்து நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த இது யூஸ் பண்ணி எனக்கு வந்து சக்ஸஸ் ஆச்சு. இப்போ நீங்களும் இந்த இடத்துல வந்துட்டு இன்று இரவுக்குள்ளார இதே போல் உங்களுடைய ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் வந்துச்சுன்னா அது நிறைவேறணுங்கிறதுக்காக இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணுங்கள். அடிஷ்னலாக வந்துட்டு அந்த 24 அப்படிங்கிறதையும் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது வந்து நடந்தே தீரும். அதுவும் இன்றைக்கி வேறு முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய சஷ்டி திதியும் இருக்கிறதுனால 100% ரிசல்ட் வந்து ஃபாஸ்ட்டாகவே கிடைக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.